கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்து பிறப்பை வரும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாட உள்ளனர். பொதுமக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை, இரட்சிப்பை வெளிப்படுத்தும் விதமாக கிறிஸ்தவர்கள் திரளாக சென்று அறிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி காஜாப்பேட்டையில் உள்ள ஆலோசனை கர்த்தர் திருச்சபையின் தலைமை போதகர் சேவியர் தலைமையில் சபையின் அங்கத்தினர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் சென்று கிறிஸ்துவின் பிறப்பையும் அவர் மூலமாக கிடைக்கும் இரட்சிப்பையும் பாவமன்னிப்பையும் குறித்து நற்செய்தியாக பாடல்கள் மூலமாக கிறிஸ்மஸ் தாத்தா உடன் சென்று பொதுமக்களுக்கு அறிவித்தனர். இந்நிகழ்வில் போதகர் ரோஸ்லின், உதவி போதகர் ஜான்கண்ணா, அங்கத்தினர்கள் சுரேஷ், ஜோஷுவா, யோசேப்பு, ஜாய், பிரேம், மோயேன், சாம், கார்த்திகா, ஜெயராணி, மாதரசி, எஸ்தர் மற்றும் சபை அங்கத்தினர்கள் திரளாக பங்கேற்றனர்.
சகல ஜாதிகளுக்கு அங்க சொல்றாரு பார்க்கிறோம், சகல ஜாதிகளுக்கும் தேவன் பிறந்திருக்கார். சகல ஜாதிகளும் ரட்சிக்கப்படும்படி, சகல ஜாதிகளும் சுகமாகும்படியாக இயேசு என்னும் இரட்சகர் பிறந்திருக்க. இங்க வேதம் சொல்லுது பார்க்கிறோம், கிறிஸ்தவர்களுக்கு மார் மாத்திரம் இயேசு பிறக்கல. அவர் பாருங்க, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகுது. எல்லா ஜனத்துக்கும் அவர் ஒரு மதத்தை சார்ந்து வரவே இல்லை பாருங்க. ஆனா பார்க்கும்போது உங்க வீட்டுல பிறந்த நோக்கம் ஒண்ணு, முதலாவது பாவத்தை விடுதலையாக்கும்படியாக, சாபத்தை விடுதலையாக்கும்படியாக, கட்டிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, வியாதிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, பொல்லாத சத்துருந்து விடுதலையாக்கும்படியாக, பிசாசுடைய பிடிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, பில்லி சூனியம் செய்வன கட்டிலிருந்து விடுதலையாக்கும்படியாக இயேசு என்னும் இரட்சகர் பிறந்திருக்கார்.